தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் பாரம்பரிய முறைகள் குறிப்பாக கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பல்வேறு படிகளை கொண்டுள்ளன. இந்த இந்த முறையில் இயற்கை சுவையும் மணமும் பாதுகாக்கப்படுகின்றன. பாரம்பரிய முறைகள் வேகமாகவும் குறைந்த வேதிப்பொருள் பயன்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளன. தென்னிந்தியாவின் கேரளா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களில் தேங்காய் எண்ணெய் பாரம்பரிய உணவுகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. அந்த பகுதிகளில் தேங்காய் அதிகமாக கிடைப்பது மற்றும் அதன் மருத்துவ நன்மைகள் அறியப்பட்டிருப்பது காரணமாக மக்கள் தினசரி வாழ்வில் இது அதிகம் பயன்படுத்துகின்றனர். தேங்காய் எண்ணெய் இயற்கையான, பாதுகாப்பான மற்றும் பலவிதமான பயன்பாடுகளை கொண்டது என்பதால் அது இப்பகுதிகளில் மிகவும் பிரபலமாக உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.